வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore SPB silks நடத்தக்கூடிய கிராண்ட் எக்ஸ்போக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த எக்ஸ்போல வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த எக்ஸ்போ வந்து எங்க நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா நம்ம Coimbatore Kinathukadavu MRP திருமண மண்டபத்துல தான் நடக்குதுங்க. இந்த திருமண மண்டபத்துல உங்களுக்கு வந்து ஜனவரி 3, 4, 5, 6, 7 தேதிகளை வந்து இந்த Grand xpo வந்து நடக்க போகுது. நீங்க ஷாப்ல பாக்குற கலெக்ஷன்ஸும் சரி, பார்க்காத கலெக்ஷன்ஸும் டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. அதுவும் உங்களுக்கு இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷலா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. எல்லாமே அஃபோர்டபுளான பிரைஸ்லயும் ஆஃபர் பிரைஸ்லயும் நீங்க பார்க்க முடியும். இன்னைக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாவே வந்து இந்த எக்ஸ்போல என்னென்ன கலெக்ஷன்ஸ் காமிக்க போறேன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஓவரால் தான் எல்லாமே இருக்க போகுது. என்னென்ன ஆஃபர், என்னென்ன கலெக்ஷன்ஸ் டிஸ்பிளே பண்ணிருக்காங்க அப்படிங்கிறத காமிக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. தொடர்ந்து புது புது அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் செட்டு 549. சிங்கிளா வாங்கினீங்கன்னா 220. இதுல கலர்ஸ் எல்லாமே இருக்குது, சூப்பரா இருக்கும். இந்த இன்ஸ்கர்ட்லாம் பாக்குறீங்க அப்படின்னா மேட்சிங்கா நீங்க எடுக்கணும்னா தாராளமா இந்த ஆஃபர்ல வந்து நீங்க எடுத்துக்கோங்க. உள்ள ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்லாக் ஸ்டிச்சோடய இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பாத்திரலாம் பாருங்க, உள்ள ஃபுல்லாவே இன்டர்லாக் ஸ்டிச்சோடய வந்துரும். இன்ஸ்கர்ட் எல்லாமே உங்களுக்கு பிராண்டடா வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல நீங்க எல்லா பார்ட்டும், அதாவது 7 பார்ட்டுல இருந்து 7 பார்ட் 8 பார்ட் அப்படி சொல்லிட்டு நீங்க எல்லா எந்த பார்ட் கேட்டாலுமே வந்து அவைலபிளா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கலர்ஸும் அவைலபிளா இருக்குது. எல்லாமே பிராண்டட் குவாலிட்டி தான். பாத்தீங்கன்னா இங்க சாரி கலெக்ஷன்ஸ் சாரி ஃபுல்லாவே டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இந்த பொங்கலுக்காக ஸ்பெஷலா வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இங்க டிஸ்பிளே ஆயிடுச்சு. உண்மையாவே இந்த எக்ஸ்போ மிஸ் அவுட் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த எக்ஸ்போ வந்து. ஜனவரி 3, 4, 5, 6 தேதி, 6, 7 தேதிகள் வரைக்கும் இந்த எக்ஸ்போ வந்து நடக்க போகுது. கிராண்டான கலெக்ஷன்ஸை நீங்க ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸ்லயும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். பாருங்க, 621 மட்டும்தான், நல்லா இருக்கும். ஆர்ட் சில்க்கு அதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோன் ஒர்க்கோட வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே ரீசனபிளான ப்ரைஸ்ல பாருங்க. இது எல்லாமே அதுதான் கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. 6 பாருங்க, இதெல்லாமே 600 ரேஞ்ச் தான். ஆனா எல்லாமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இதுல நீங்க ஃபேன்சியில பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். காட்டன் கலெக்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனு, ரொம்ப ட்ரெண்டியா உங்களுக்கு வந்து இப்ப ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான் வந்து காட்டன்லயும் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா போச்சம்பள்ளி பேட்டர்ன்ல கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பார்டர் வச்ச மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் இருக்குது. எல்லாமே கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் தான். நீங்க ஷாப்ல இதெல்லாமே நீங்க பாத்திருப்பீங்க.
இருந்தாலுமே இப்ப புது வரவுல இருக்கக்கூடிய அத்தனை கலெக்ஷன்ஸையும் கொண்டு வந்து இங்க டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. இதுலயே நீங்க டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் பாக்குறீங்க அப்படின்னாலும் டிஷ்யூலயும் பாத்தீங்கன்னா இருக்குது. Pure cotton collections, silk cotton collections அதுவுமே பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. எனக்கு எதை பாக்குறது எதை வைக்கிறதுனே தெரியல. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த Grand xpo miss out பண்ணவே பண்ணாதீங்க. உண்மையாவே வந்து இந்த எக்ஸ்போல வந்து நான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆல்ரெடி நம்மளுக்கு ராமநாதபுரத்துல நடத்துனாங்க இல்லையா, அந்த எக்ஸ்போவோட நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நியூ ஸ்டாக் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அந்த எக்ஸ்போலயே பாத்தீங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிருந்தீங்க. செம சூப்பரா வந்து போச்சு. அதனாலதான் வந்து இப்ப நம்மளுக்கு நிறைய வந்து இப்ப ஃபுல் ஸ்டாக்கோட இந்த எக்ஸ்போ வந்து நடந்துட்டு இருக்குதுங்க. 3, 4, 5 ஜனவரி 3, 4, 5, 6 7ஆம் தேதி வரைக்கும் இந்த எக்ஸ்போ வந்து நடக்கும். கண்டிப்பா வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் Kinathukadavu சைடு, பொள்ளாச்சி இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இந்த வீடியோவை அதிகப்படியான நபர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் ரொம்ப பயனுள்ளதாவே இருக்கும். இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. சாஃப்டிலே கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. சாஃப்டில எவ்வளவு கலெக்ஷன்ஸ் பாருங்களேன், சூப்பரா இருக்குது. இதுலயே டிஜிட்டல்லயும் பாத்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாமே டிஜிட்டலு. ரேட் எல்லாம் பார்க்கலாம்னா எங்க டைம் இருக்காது. ஏன்னா அவ்வளவு கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம் பாருங்க. 525 மட்டும்தான். ரொம்ப அருமையா இருக்குது பாருங்க. இதெல்லாமே டோலா சில்க்கு. சாரிக்கே எப்படி இருக்குன்னா உள்ள போனோம் அப்படின்னா உங்களுக்கு கிட்ஸ் வேற மென்ஸ் வேற எல்லாமே வச்சிருக்காங்கங்க. சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாமே பிரிண்ட் தான். ஃபுல்லாவே ஆஃபர் தாங்க. அங்க மேல ஃபுல்லாவே பட்டு டிஸ்பிளே பண்ணிருக்காங்க. அப்படியே உள்ள அந்த எக்ஸ்போக்குள்ள போலாமா? அடுத்த ரூம்ல அடுத்த வீடியோல போடலாம். ஏன்னா வந்து இதுவே ரொம்ப லென்த்தியா போயிடும். எல்லாமே காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். சூப்பரா இருக்குது பாருங்க. இதெல்லாமே காட்டன் தான். ஹேங்கர்ல பாக்குறோம் இதெல்லாம். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிரேப்பு, பூனம், சிஃபான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கலெக்ஷன்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. 300 ரேஞ்சில். இதெல்லாம் மார்பிள்ல வரும். சூப்பரா இருக்கு பாருங்க. இதெல்லாமே ஆஃபர் தான். கிரேப்பு, கலர்ஃபுல்லான கிரேப்பு. ஷர்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்க ஷர்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா பேண்ட் அண்ட் ஷர்ட் ரெண்டுமே வந்துடும். இதுவும் உங்களுக்கு ஆஃபர் தான்.
போலாம்டா, ஒரு 5 மினிட்ஸ், 5 மினிட்ஸ், அவ்வளவுதான். இதெல்லாம் பேண்ட் அண்ட் ஷர்ட்டு. இதெல்லாம் வந்து செட் செட்டா கூட வந்து நீங்க வாங்கிக்கலாம். சூப்பரா இருக்கு பாருங்க. டி ஷர்ட்டோட பாக்குறீங்க அப்படின்னாலும் பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. இல்லாட்டி ஷர்ட் மட்டும் தனியா பாக்குறீங்க அப்படின்னாலும் அதுவுமே வந்து அவைலபிளா இருக்குது. பாருங்க, இதெல்லாம் ஜஸ்ட் 199 மட்டும் தான். எந்த ஷர்ட் எடுத்தாலும், ஆமா, எந்த ஷர்ட் எடுத்தாலுமே 199 மட்டும்தாங்க. 199 ரூபா மட்டும்தான். பாருங்க, 199 ரூபாய்க்கு இந்த எந்த ஷர்ட் எடுத்தாலுமே 199 ரூபா தான். எது எடுத்தாலுங்க கண்ணை மூடிட்டு நீங்க எடுக்கலாம். செம சூப்பரா இருக்குது. இதெல்லாமே 199 ரூபா மட்டும்தாங்க. இதுல எது வேணுமானாலும் நீங்க எடுத்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப அருமையா இருக்குது. நான் எக்ஸ்போட அந்த வியூ காமிக்கிறேன் பாருங்க. இதான். இன்னும் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் ஒரு ரூம் இருக்கு. அந்த ஹால் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஹால்லயும் பாத்தீங்கன்னா சுடிதார், மென்ஸ் வேர், ஜீன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வச்சிருக்காங்க. கிட்ஸ் வேர் எல்லாமே நம்ம அதுல தான் பார்க்க முடியும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதை முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான யூஸ்ஃபுல்லான பிளாக்ல மறுபடியும் சந்திக்கலாம். அந்த ஹாலை உங்களுக்கு காமிச்சார பாருங்க. இதெல்லாமே கிட்ஸ் வேர் பாருங்க. இந்த மாதிரி பெட்ஷீட்டு, குர்த்திஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. Okay, bye.